Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் உறவுக்கு பிறகு உங்கள் ரத்த சர்க்கரை அளவில் என்ன மாற்றம் நடக்கும் தெரியுமா? இது ஆபத்தானதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இரத்த சர்க்கரை அளவை குறைக்க பல்வேறு முயற்சிகளை செய்கிறீர்களா? அப்படியென்றால் நீங்கள் உங்கள் துணையுடன் உடலுறவு கொண்ட பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவு திடீரென குறையும் என்பது உங்களுக்கு தெரியுமா? சரி, உடலுறவு ஏன் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது என்று யோசிக்கிறீர்களா? உடல் உறவு கொண்ட பிறகு உங்களுக்கு திடீரென தலை சுற்றல் ஏற்படுகிறதா? ஆமெனில் இது உங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைவதை குறிக்கிறது. இது பலருக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் உடல் உறவு உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. மேலும் இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உடலுறவானது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை எவ்வாறு பாதிக்கிறது என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால் மேலும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஜாகிங் அல்லது ஏரோபிக்ஸை போலவே உடலுறவு என்பது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் ஒரு உடற்பயிற்சி போன்றது. செக்ஸ் என்பது ஒரு வகையான உடல் செயல்பாடு. மற்ற எல்லா உடல் செயல்பாடுகளையும் போலவே இது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும். உடல் செயல்பாடுகள் மற்றும் உடற்பயிற்சிகளின் போது பயன்படுத்தப்படும் ஆற்றலின் முக்கிய ஆதாரமாக குளுக்கோஸ் இருப்பதால் இது நிகழ்கிறது. இது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் போது அதை கட்டுப்படுத்த நீங்கள் சில விஷயங்களை செய்யலாம். நீரிழிவு நோய் உங்கள் பாலியல் வாழ்க்கையை பாதிக்கிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு உடலுறவு கொள்வது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். ஆனால் இவை உங்களை வேறு வழிகளிலும் பாதிக்கலாம். நீரிழிவு உங்கள் பாலியல் வாழ்க்கையை பாதிக்கும் சில பொதுவான வழிகள் பற்றி இப்போது தொடர்ந்து பார்க்கலாங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பல பெண்களுக்கு யோனி வறட்சி ஏற்படலாம். நீரிழிவு நோய் யோனி வறட்சியை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. இரத்த சர்க்கரையின் அதிக அளவு உங்கள் யோனியில் உள்ள இரத்த நாளங்கள் சேதமடைந்து வறட்சியை ஏற்படுத்துகிறது. எனவே இவை உடல் உறவின் போது வலியை ஏற்படுத்தும். உடல் உறவின் போது ஏதேனும் அசௌகரியம் அல்லது வலி ஏற்படாமல் இருக்க லூப்ரிகண்ட்டுகளை தாராளமாக பயன்படுத்த நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அடுத்ததாக, உடல் உறவில் ஆர்வம் இல்லாமல் இருப்பதும் நீரிழிவு நோயாளிகளிடையே காணப்படும் மற்றொரு பொதுவான பிரச்சனை. ஈரானிய மருத்துவ அறிவியல் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்களில் பாலியல் செயலிழப்பு அதிகமாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. உங்கள் நீரிழிவு மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கான சிறந்த நேரம் குறித்து உங்கள் மருத்துவரிடம் பேசுவது முக்கியம். சில மருந்துகள் இரத்த சர்க்கரை அளவை ஏற்படுத்தலாம். எனவே நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்பாத நேரத்தில் அவற்றை எடுத்துக்கொள்வது முக்கியம்.
நீரிழிவு நோய் நீண்ட காலமாக சிறுநீர் பாதை நோய் தொற்றுடன் தொடர்புடையது. நீரிழிவு நோயாளிகள் சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள், சிறுநீர்ப்பை பிரச்சனைகள் மற்றும் பாலியல் செயலிழப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறார்கள் என ஆய்வுகள் சொல்கிறது. ஒரு ரிசர்ச்சின் படி இது சிறுநீரக நிலைமைகளை மோசமாக்கும். இரத்த சர்க்கரை அளவு திடீரென குறைவதை தவிர்க்க என்ன செய்யலாம் என்று கேட்டால், உங்கள் இரத்த சர்க்கரை அளவு திடீரென குறைவது உங்கள் செக்ஸ் வாழ்க்கையில் ஒரு இடையூறாக மாறும். எனவே உடல் உறவுக்கு பிறகு இரத்த சர்க்கரை அளவு திடீரென குறைவதை தவிர்க்க நீங்கள் என்ன செய்யலாம் என்று தொடர்ந்து பார்க்கலாங்க. உங்கள் இரத்த சர்க்கரை அளவை தொடர்ந்து சரிபார்க்க வேண்டும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பராமரிக்க சரியான நேரத்தில் உணவு மற்றும் சிற்றுண்டிகளை சாப்பிடுங்கள். உடல் உறவு போன்ற உடல் செயல்பாடுகள் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை பாதிக்கலாம். எனவே உடல் உறவின் போது அல்லது அதற்கு பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவு குறைவதை நீங்கள் உணர்ந்தால் கார்போஹைட்ரேட்டின் மூலத்தை உங்களுடன் வைத்திருக்க வேண்டும். உங்கள் இரத்த சர்க்கரை அளவு பராமரிக்கப்படுவதை உறுதிப்படுத்த உங்கள் மருத்துவர் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணரிடம் பேசுவது அவசியம். இந்த நீரிழிவு நோயாளிகள் எப்படி உடல் உறவை அனுபவிக்க முடியும்? உடல் உறவு உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகளில் திடீர் வீழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் நீங்கள் உடல் உறவை அனுபவிப்பது சாத்தியமற்றது அல்ல. உங்களுக்கு தேவையானது சில பரிசீலனைகளையும் இங்கே நான் சொல்கிறேன். உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் உடலின் சுகாதார நிலை குறித்து உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வது இன்றியமையாதது. உடல் ரீதியாகவோ அல்லது உணர்ச்சி ரீதியாகவோ உங்கள் உறவில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்ப்பதற்கு இது தொடர்பான குறிப்பிட்ட தேவைகளையும் நீங்கள் குறிப்பிட வேண்டும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை தவறாமல் சரிபார்க்கவும். நீங்கள் எந்தவிதமான உடல் உறவில் ஈடுபடும் முன் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிப்பது சரிபார்ப்பது முக்கியம். இது உங்கள் இரத்த சர்க்கரை அளவு சிறிது குறையாமல் பார்த்து கொள்ளவும் சிக்கல்களை தடுக்கவும் உதவும். போதுமாக தண்ணீர் குடிப்பதன் மூலம் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீரேற்றமாக இருப்பது உங்கள் ஆற்றல் அளவை அப்படியே வைத்திருக்கும். கூடுதலாக உணவுக்கு இடையில் சிற்றுண்டி சாப்பிடுவதன் மூலம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நீரிழிவு நிர்வாகத்தில் ஆல்கஹால் தலையிடுகிறது. அதை தவிர்ப்பதற்கான சிறந்த வழி மது அருந்துவதை குறைப்பதாகும். உங்கள் உடல் வரம்புகளை புரிந்து கொள்ளுங்கள். சில சமயங்களில் உங்கள் துணையுடன் கூடுதல் மைல் செல்ல அல்லது புதிய விஷயங்களை முயற்சிக்க விரும்பலாம். ஆனால் உங்கள் பாலியல் இன்பத்தையும் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு சிக்கல்களையும் தவிர்க்க உங்கள் பாலியல் வரம்புகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகள் மற்றும் உங்கள் லிபிடோ இரண்டையுமே பாதிக்கும். எனவே எந்த சிக்கல்களையும் தவிர்க்க உங்கள் மன அழுத்த அளவை நிர்வகிக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மருத்துவரிடம் பேசுங்கள். நீங்கள் உடல் உறவில் ஈடுபடவில்லை அல்லது உடல் உறவின் போது பிரச்சனைகளை எதிர்கொள்ளவில்லை என்றால் உங்கள் மருத்துவரிடம் பேசுங்கள். நீரிழிவு நோயினால் ஒவ்வொரு நபரின் அனுபவமும் தனித்துவமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்கள் உடலை கேட்பது மற்றும் பாலியல் செயல்பாட்டின் போது நல்வாழ்வில் கவனம் செலுத்துவது மிக முக்கியமானது.
மேலும் உங்கள் உடல் மற்றும் மனநிலையை நன்கு புரிந்து கொள்ள ஒரு நிபுணரிடம் ஆலோசனை செய்வது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.